பாபா தன்னுடைய உபதேச மொழிகள்ல என்னுடைய ஆள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கடல் தாண்டி இருந்தாலும் அவனை ஈர்த்து இழுப்பேன் அப்படின்றதெல்லாம் பாபா சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி ஷிரடி கஷேத்திரத்துக்கு ஆயிரம் ஆயிரம் பேர்களை பாபா ஷிரடிக்கு பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சார். அப்ப யாரா இருந்தாலும் ஷியாமா மூலமா பாபாவை அணுகிறதுன்ற ஒரு முறை இருந்தது. அப்ப நார்கே அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தரை ஷியாமா அவர்கள் பாபாக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறார். பாபாவுக்கே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறார். பாபா, இவர் பேர் நார்கே, இன்ன ஊர்ல இருந்து வந்திருக்கார், இன்னென்னவங்களாம் வந்திருக்காங்க, இவர் இன்ன பதவியில இருக்கார், இவர் இன்ன சம்பளம் வாங்குறார், இவருக்கு இன்ன குறை, இது எல்லாத்தையும் எடுத்து சொல்றார். பாபா நிறுத்து அப்படின்னாரு. ஏன் பாபா, இவனை எனக்கு நீ அறிமுகப்படுத்தி வைக்கிறியா? 30 தலைமுறையா இவனை எனக்கு நல்லா தெரியும்னாராம் பாபா. 30 தலைமுறைகளா, 30 தலைமுறைகளா இவனை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னாராம். ஓ, 72 ஜென்மமா நான் உன்னை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு பாபா ஷியாமா அவர்களுடைய லைஃப்ல சொல்றாரு இல்லையா? அப்ப பாபா ஷிரடிக்கு இழுக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுமே பாபா தான் பிடிச்சு இழுக்கிறார். அதுல இன்ட்ரோடியூஸ் எல்லாம் தேவையா அப்படின்னா அதையும் பாபா பொறுத்துக்கிட்டார். ஏன்னா பிடிச்சு இழுத்தவருக்கு தெரியாதா இவர் அடுத்து என்ன ஜென்மா எடுப்பார், இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார், அடுத்து ஜென்மா உண்டா இல்ல ஜென்மாவே இல்லையா? அதே மாதிரி பாலா புவா சுதார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாபாட்ட வந்து சாயி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணார். உடனே இவனுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்னாரு. பாபா, நான் இப்பதானே முத முதல்ல நான் ஷிரடிக்கு வந்திருக்கேன், என்னை எப்படி நீங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது நிறைய கடைகள்ல பாபாவுடைய சொரூபமும் இருந்ததை பார்த்துட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணியிருக்கார். ஒரு கடையில தொங்கக்கூடிய ஒரு போட்டோவை பார்த்து நமஸ்காரம் பண்ணதுக்கே தனக்கு அந்த நமஸ்காரம்ங்கிறத குருநாதர் ஏத்துக்கொள்றார் அப்படின்னா, அப்ப பாபான்னு சொல்லக்கூடிய சுவாமி அவருடைய வியாபகத்தன்மை எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு அழகானது அப்படின்றத வந்து நம்ம எல்லாரும் உணரலாம். சோ சுவாமி எங்கும் இருக்கார், எதுலையும் இருக்கார். நம்ம எந்த சனத்திலையும் நின்று கொண்டு சாய்நாதா என்னுடைய நமஸ்காரத்தை ஏத்துக்கப்பா அப்படின்னா அந்த சனத்துல அந்த நமஸ்காரம் அவருக்கானதா போயிடும். ஓம் சாய்ராம்.